மேயர் அவர்களுக்கும் வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும் ஆணையர் அவர்களுக்கும் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இங்கு அமர்ந்திருக்கும் சபையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, 37வது வார்டு சார்பாக இது நாள் வரை வைத்த கோரிக்கை அனைத்தையும் பெரும்பான்மையாக செய்து கொடுத்தமைக்காக இந்த மன்றத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் 45 வருடங்களுக்கு மேலாக இருந்து வந்த பார சுமையை அகற்றும் வண்ணம் பயோமைனிங் சிஸ்டம் வாயிலாக ரூபாய் 642 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த பணியையும் தொடங்கியதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்து கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களுக்காக 3 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்து அங்கு ஒரு மயான பூமி அமைப்பதற்காக வேலை தொடங்கியதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கண்ணதாசன் நகரிலே உள்ள பள்ளிக்கூட பணியை அந்த கட்டிடம் சரிவர இயங்கவில்லை, சரியாக ஸ்டெபிலிட்டி இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணியையும் தொடங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வார்டு 37 உட்பட்ட நார்த் அவென்யூ சாலை, அந்த சாலையில தனியார் போக்குவரத்து பஸ் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. பெரிய சாலை அது, 60 அடி சாலை, 80 அடி சாலை. அந்த சாலையில தனியார் பேருந்து நிறைய நிக்குது. அதனால மக்களுக்கு பெரிய இடையூறு நடக்கிறதா தினகரன் பத்திரிகையிலேயே போட்டிருந்தாங்க. அதுல வந்து சமூக விரோத செயல்கள்லாம் நடக்குதுன்னு நான் கடந்த குறிப்பில பேசியிருந்தப்போ சொல்லியிருந்தேன். அதே போல மேயர் அவர்களுக்கும் கடிதம் கொடுத்திருந்தேன். அந்த மேயருக்கு கொடுத்த கடிதம் பதிலா மண்டல அலுவலர் கடந்த 23/8/2022 அன்று கூடிய விரைவில் இதை அகற்றி மார்க்கெட் அந்த இடத்துல மார்க்கெட் அமைத்து தரணும் கேட்டதுக்கு அமைச்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க கடிதம் வாயிலாக. ஆனால் 2.5 வருட காலம் ஆகியும் அங்க எதுவுமே நடக்கலைன்றதை வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். ஆணையர் அவர்களுக்கு தயவு கூர்ந்து அந்த இடத்தை வந்து பார்வையிட்டு அங்க வந்து மார்க்கெட் வேணும்ன்றத அவசியம் அங்க இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம அசோசியேஷன் மெம்பர்ஸும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால அங்க அமைத்து தரதுக்கான ஆவணம் கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுத்து செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் பயோமைனிங் சிஸ்டம் வாயிலாக பணிகள் தொடங்கி இருக்கு. அந்த பணிகள் தொடங்குறதுல நிறைய குப்பைகள் அகற்றும் காரணத்தினால அங்க வந்து துர்நாற்றம் சுற்றி இருக்கிற இடத்துலலாம் ரொம்ப அதிகமா துர்நாற்றம் ஏற்படுது.
மக்களுக்கு அந்த துர்நாற்றத்தினால சுகாதார சீர்கேடும் நடைபெறும். இது வேற வழி இல்லை. ஆனா பயோமைனிங் சிஸ்டம் கொண்டு வந்துதான் ஆகணும். அதனால இதை தடுக்கும் வண்ணமா, முழுமையா தடுக்கலனா கூட பாதி 50% தடுக்கும் வண்ணமா மியாவாக்கி கார்டன் போட்டு தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். கடந்த ஜூலை மாதம், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இதே மாதிரி மன்றத்துல பேசியிருந்தேன். அது நிச்சயமா சுகாதாரத்துறையினுடைய சுகாதார ஹெல்த் கமிட்டியினுடைய டிசி வந்து பார்த்து செய்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. மேயர் அவர்களும் ஆர்டிசியை நேரா போய் பார்த்து அதை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா, சாத்தியக்கூறு இருந்தா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இது வரைக்கும் இன்ஸ்பெக்ஷனுக்கும் யாரும் வரல. அது என்னன்னா, என்ட்ரன்ஸ்ல மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல என்ட்ரன்ஸ்ல ஒரு 100 மீட்டருக்கு அந்த குப்பையை அகற்றிட்டு இந்த டைம் நம்ம மரம் வச்சோம்னா, ஒரு நல்ல பெரிய சைஸ்ல மரம் வச்சோம்னா மழை காலத்துக்கு அது நல்லா ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கும். இந்த 2 வருட காலம், 2.5 வருட காலம் நம்ம இந்த பயோமைனிங் சிஸ்டம் வாயிலாக நம்ம குப்பையை அகற்றும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய டைக்ளோரோ மீத்தேன் நச்சுத்தன்மை வாய்ந்த புகையில காத்துல கலந்துட்டு வரதுல ஒரு 50% இந்த கார்பன் டை ஆக்சைடு வலிச்சுக்கிட்டு ஆக்சிஜன் கொடுக்கும் பொழுது ஒரு பாதியாவது தடுக்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அதனால இதை தயவு கூர்ந்து இதையும் முன்னுரிமை கருதி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கொடுங்கையூர் குப்பை கிடங்கிலே ஒரு 3 கம்பெனி இயங்குது. அந்த கம்பெனியுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு தரணும்னு சொல்லிட்டு கடந்த 27/11/2023க்கு திடக்கழிவு மேலாண்மை துறைக்கு கடிதம் கொடுத்திருந்தேன். டெப்ரி கார்டன் வேஸ்ட் வர கம்பெனி, அப்புறம் இன்சினரேட்டர் டெப்ரிஸ், இந்த கம்பெனியில எப்படி செயல்படுது, நம்ம எவ்வளவு அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க இன்டர்ன் நம்ம கிட்ட இருந்து கொண்டு போற டெப்ரிஸை அரைச்சி தூளாக்கி வேற வேற சைஸ்ல விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறேன். அது இப்போ வரைக்கும் தரல. அதுல வந்து எனக்கு டீட்டெயில் கொடுத்தனாதான் அதை ஆய்வு செய்து மாநகராட்சிக்கு ஏதாவது இழப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்கு சரியா இருக்கும். அதையும் நீங்க வந்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறமா எங்க பகுதியில் வந்து கேப்டன் கால்வாய் கெனால் இருக்கு, அதே மாதிரி கொடுங்கையூர் கெனால் இருக்கு. வருட வருடம் வந்து அந்த இடத்துல ஆகாய தாமரை மட்டும் அகற்றி கொடுக்குறாங்க. இதுவும் கடந்த ஆண்டு பேசும்போது சொல்லியிருந்தேன். அதை தூர்வாரும் பணி மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருந்தேன். மேயர் அவர்கள் பிடபிள்யூடி வாயிலாக தூர்வாரும் பணி நடைபெறுவதாக பெறப்போவதாக சொன்னார்கள். அதுவும் இப்போ தொடங்கல. வர காலம் மழை காலம்ன்றதுனால அதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கா? 16 வருடம் ஆயிடுச்சு அந்த தூர்வாரும் பணி மேற்கொண்டு அந்த 2 கெனாலையும் தூர்வாரும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மண்டம் 4இல் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் இறந்தவர்களை குறிப்பெடுத்து NULM பணியாளர்களை நியமனம் செஞ்சிருக்கிறாங்க. அதுல பாதி வேலை முடிஞ்சிருக்கதா தகவல்.
கெனால்கள் அண்ணா, 37வது வார்டுக்குட்பட்ட
அதை வந்து மாமன்ற உறுப்பினர்கள் கிட்ட கேட்டுட்டு அவங்க கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்தா நல்லா இருக்கும்.
37வது வார்டுக்குட்பட்ட கூவம் பகுதியில் ஆகாயம் தாமரை மட்டும் அகற்றப்படுகிறது.
அந்த பணியாளர்கள் டைரக்டா வந்து அதிகாரிகளே செய்யும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நம்ம பணியாளர்கள் இருந்தாங்க, அவங்களை இப்ப நிப்பாட்டிட்டோம்.
16 வருஷம் தூர்வாரப்படவில்லை.
ஒரு 3 மாதமா அவங்க பணியில இல்ல.
பல ஆண்டுகளாக தூர்வாரப்படவில்லை.
அவங்க வந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கறாங்க.
எப்போது தூர்வாரப்படும்?
ஸோ லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
மழைக்காலம் முன்பு தூர்வாரப்படும்.
ஆனா அதிகாரிகள் வேற இடத்துல இருந்து இங்க போட்டு இதெல்லாம் கொஞ்சம் நடக்குது. இதை தவிர்க்கப்பட வேண்டும். மீதம் உள்ள 50% பணியாளர் நியமிக்கும் பணியும் மாமன்ற உறுப்பினருடன் ஆலோசனை செய்து நடைபெறுவதற்கு நீங்கள் அவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பாதி பேர் நியமிச்சதுல கூட பாத்தீங்கன்னா இந்த ஓடி சிஸ்டம் இதெல்லாம் பண்றாங்க. ஏற்கனவே ஆள் பற்றாக்குறைன்றதுக்காக தான் இந்த நியமனமே நடக்குது. அந்த நியமிக்கிறவங்க ஓடி சிஸ்டம் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து ஆணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மெட்ரோ வாட்டர்ல இருந்து யாராவது வந்திருக்காங்களா அதிகாரிகள்? மெட்ரோ வாட்டர்ல இருந்து அவங்களுக்கு ஒரு கோரிக்கை. வார்டு 37 கிருஷ்ணமூர்த்தி நகர்னு ஒரு நகர் இருக்கு. அந்த பாதி இடமே பெரும்பாலுமா பாத்தீங்கன்னா கழிவு நீர் கலெக்ட் பண்ணி பம்பிங் ஸ்டேஷனு 36 வார்டு நம்பர் 36 ward number 37 கலந்த மாதிரி ஒரு இடத்துல தான் அதை கலெக்ட் பண்ணி டிஸ்போஸ் பண்றாங்க. அது என்னன்னா அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இழுக்கல. அதுக்கு உண்டான டெக்னிக்கல் எக்ஸ்பிளனேஷன்லாம் சிஇ சார் வர வச்சு அந்த இடத்துல நான் ஒரு தனியா ஒரு கிணறு அமைத்து கொடுத்து அதை வந்து பம்பிங் ஸ்டேஷன் 37 வார்டுக்கு மட்டும் தனியா பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருந்தேன். அது 1.5 வருட காலம் ஆச்சு. அன்னைக்கு அவங்க பம்பிங் ஸ்டேஷன் போடும்பொழுது இருந்த பாப்புலேஷன் லெவல் இன்னைக்கு இல்ல, 4 மடங்கு அதிகமா இருக்கு. அது பற்றாக்குறையா இருக்கிறதுனால அடிக்கடிக்கு வந்து ஓவர்ஃப்ளோ ஆகுது, சீவேஜ் ஓவர்ஃப்ளோ ஆகுது, சுகாதார ப்ராப்ளம் ஆகுது. அந்த இடத்துல ஓவர்ஃப்ளோ ஆகி குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகும்போது மெரிச்சிக்கிட்டே போறாங்க, வீட்டுக்கு போகும்போது மெரிச்சிக்கிட்டே போறாங்க. இது ஒரு சுகாதார சீர்கேடு சூழ்நிலை அமையுது. அதையும் வந்து உடனடியாக செயல்படுத்த ப்ரையாரிட்டியா பண்ண வேண்டிய விஷயம் தான் இங்க கேட்கிறேன். அதனால இதையும் செய்ய வேண்டும். அதே போல ஆர்ஆர் நகர் பகுதின்னு ஒண்ணு இருக்கு, அது ஸ்லம் ஏரியா. அந்த இடத்துல ஐ பிளாக்ன்ற இடத்துல குடிநீர் வருவதே இல்லை. ஏன்னா அது மேட்டு பகுதி, குடிநீர் வருவது அங்க சிரமமா இருக்கு, வர்றது இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து மக்கள் புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் வந்து புதிய பைப் லைன் போட்டு அவங்களுக்கு குடிநீர் கிடைக்க செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
முன்னவே தெரிவித்து இன்னும் பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்ட்டு தெரிவித்திருக்கீங்க. கொடுங்கையூரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போதான் எல்லாமே அப்ரூவ் ஆகி விரைவில் வந்து அந்த பணிகள் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் ஆக இருக்கிறது. நீங்கள் தெரிவித்தது போல் இந்த பயோ மைனிங் பண்ணும்போது சுற்றுச்சூழல் வந்து நீங்கள் சொல்கிற பாதிப்புகள் ஏற்படலாம். ஏன்னா அந்த மீத்தேன் கேஸ் வந்து பப்ளிக் அஃபெக்ட் பண்ணும். ஸோ மியாவாக்கி ஃபாரஸ்ட் போடுறதுக்கான சூழல் இருக்கீங்க. அதே போல் இந்த எம்கேபி நகர் நார்த் அவென்யூவில் தெரிவித்தது போல் நிறைய வாகனங்கள் பார்க்கிங்காக இருக்குது. ஸோ இப்போ நம்ம அபண்டன்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து ஃபுல் ஸ்ட்ரெச்சில் ரிமூவ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த பகுதிகளுமே வந்து நிறைய அபண்டன்ட் வெஹிக்கிள்ஸ் இருக்கும். இல்லை செயல்பாட்டில் இருக்கக்கூடிய வண்டி கூட நைட்டில் வந்து பார்க்கிங்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே அப்ரூவப்படுத்துமாறு ஆர்டிசி அவர்கள் தெரிவித்திருக்கேன். ஏற்கனவே மன்றத்தில் நான் இதை தெரிவித்திருக்கேன். மன்ற உறுப்பினர்களும் அதை தான் சொல்கிறாங்க. தெரிவித்தும் இன்னும் நடவடிக்கை இல்லை அப்படின்ட்டுன்னு. இதில் இன்னும் ஜோனல் ஆஃபீஸரும் ஆர்டிசியும் தான் வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இதை வந்து கொஞ்சம் பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கேப்டன் காட்டன் கெனாலும் கொடுங்கையூர் கெனாலும் தெரிவித்திருந்தீங்க. இதுக்கு முன்னாடி WRDல வந்து நம்மளுக்கு ஸ்லட்ஜ் ரிமூவலுக்கு எந்த நிதியும் வந்து ஒதுக்குறது கிடையாது. இந்த ஆண்டு தான் ரொம்ப கேட்டு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு இன்னும் சாங்ஷன் ஆகலை, சாங்ஷன் ஆகக்கூடிய சூழலில் தான் இருக்குது. ஆணையர் அவர்கள் வந்து இந்த ஃபண்டை சீக்கிரமாக அவங்க ஒதுக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் WRD அந்த பணிகளை மேற்கொள்ளாத மாநகராட்சியிடம் ஒப்படைத்தா நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் மூலியமாகவே இந்த பணிகளை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா கெனால் ஃபுல்லாக ஓவர்ஃப்ளோ ஆனால் மாமன்ற உறுப்பினர்கள் தான் லோக்கலில் போய் நின்று பதில் சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. மாநகராட்சி அதிகாரிகளே இந்த பணிகளை எடுத்துக்கொண்டால் இந்த பணிகள் இன்னும் விரைவாக முடிக்கப்படும் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். NULM workers வந்து மன்ற உறுப்பினர் தெரிவித்தது போல இருக்க சூழல் இருக்கு. ஆணையர் அவர்களுக்கும் இது குறித்து இப்போ ஒரு நோட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மண்டலத்தில் வந்து ஜோன்ல போடக்கூடிய NULM workers வந்து மற்ற ஜோன்ஸ்ல இருந்து போடாத அந்தந்த ஜோனுக்கு உட்பட்ட ஆட்களை போட்டிங்கன்னா இன்னும் கூடுதலாக அவர்கள் பணிகளை மேற்கொள்ள ஈஸியாக இருக்கும். சில பேர் ஜோன் 4ல எடுத்துகிட்டு வந்து ஜோன் 7லேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. சில பேர் வந்து 5ல வந்து 6 அண்ட் 8லேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. இப்படி தூரத்தில் இருக்க சிரமங்கள் நிறைய ஏற்படுகிறது. இது ப்ராக்டிக்கலாக நிறைய இருக்குது. ஆணையர் அவர் கவனத்துக்கும் இது வந்திருக்கு. இது குறித்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். பம்பிங் ஸ்டேஷன் வந்து மெட்ரோ துறையை சார்ந்ததாக இருக்குது. மெட்ரோ துறை வந்து இங்கே தெரிவித்தது போல இப்போ பாப்புலேஷன் சென்னை ஃபுல்லாகவே வாஸ்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதுவும் அந்த துறையிடம் தெரிவித்து அந்த பணிகள் மேற்கொள்ள. நன்றி.